சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசிக்காரவங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது நாள் வரைக்கும் எப்படியோ இனி வரக்கூடிய காலங்கள்லையாவது நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு வளமான வாழ்க்கை அமைய தெய்வங்களுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. வாழ்த்துக்கள். இப்போ தலைப்பு பார்த்தீங்கன்னா, தலைக்கு மேலே சுத்தக்கூடிய கத்தியாக வாழ்க்கை போயிட்டு இருக்குது. எப்போ என்ன நடக்குமோன்னு தெரியாத மாதிரி இன்றைக்கி ஒரு நாள் கடந்து போகிறதே பரவாயில்லடா அப்படிங்கிற மாதிரி திடீர் திடீர்னு நிறைய பிரச்சனைகளை அடுத்தடுத்து வாழ்க்கையில் பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடியவங்க தான் துலாம் ராசிக்காரவங்க. துலாம் ராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகத்தின் மீதும் ஆண்டவன் மீதும் அதீத நம்பிக்கை கொண்டவங்க. கண்டிப்பாக கடவுள் நமக்கு ஏதாவது ஒரு வகையில் நல்லது செய்வார் அப்படிங்கிற நம்பிக்கையோட நீங்கள் காத்துக்கிட்டு இருக்கீங்க. அதற்கு பலன் தரக்கூடிய வகையில் செவ்வாய் பகவான், அதாவது சனீஸ்வர பகவானுக்கு அடுத்தபடியாக வலிமையான கிரகமாக ராகுவும் கேதுவும் வலம் வராங்க. அவங்களுக்கு அடுத்தபடியாக செவ்வாய் பகவான் வலம் வராரு. அது நவக்கிரகங்களுடைய தளபதின்னு இதுவரை சொல்லலாம். பூமிகாரகன் அங்காரகன் பெயர் கொண்ட நீதியை நிலைநாட்டக்கூடியவரும் இவராக வராரு. இந்த கிரகம் உங்களுக்கு சாதகமாக நிற்கிது. அடடா பரவாயில்லையே, குரு பகவான் தான் நல்லது செய்வார்னு நினைச்சா செவ்வாய் பகவான் நல்லது பண்ணுவார் போலையே அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த இடத்துல தாங்க தப்பு பண்ணுறீங்க. உங்களுடைய ஜாதகத்தில் வலுவான நிலையில் இல்லை வீக்காக இருக்கிறாருன்னு வைங்க, அவ்வளவுதான் உங்கள் வாழ்க்கை. ஒருத்தவங்க ஜோதிடத்தை பார்க்குறதுக்கு வராங்க அப்படின்னாக்க கஷ்டமாக இருக்குது அது இதுன்னு ஏதாவது பிரச்சனையை சொன்னீங்கன்னா அவங்க ஜாதகத்தை வாங்கி பார்க்குறப்போ சனீஸ்வர பகவான் எங்கே இருக்கார், அவர் பார்வை எங்கெங்கே இருக்குன்னு பார்க்குற மாதிரியே தான் செவ்வாய் பகவானை நாங்கள் பார்ப்போம். அதாவது துலாம் ராசிக்காரவங்களுக்கு இவரால் நல்லது நடக்கிறது எப்படின்னா, ஒரு கெட்டவன் நமக்கு வந்து ஒரு நல்லது செய்கிற மாதிரின்னு வையுங்களேன். அதாவது துலாம் ராசி படக்கூடிய துன்பத்தை பார்த்துட்டு நம்மளை அடிக்க வந்தவனே ஆறுதல் சொல்லிட்டு போகிற மாதிரி செவ்வாய் பகவான் என்ன பண்ணுறாரு, மற்ற கிரகங்கள்னால உங்களுக்கு வரக்கூடிய பாதிப்பும் நீங்கள் படக்கூடிய கஷ்டத்தையும் பார்த்து கொஞ்ச நாளைக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நல்லது பண்ணுறேன்ப்பா அப்படின்னு வந்து உட்கார்ந்துருக்காருங்க. அடுத்த 45 நாட்களுக்கு துலாம் ராசிக்காரவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வரும். குறிப்பாக பண ரீதியாக மன ரீதியாக ஓகேங்களா? அதுதான் இப்போ என்னங்கிறத தெளிவாக பார்க்க போகிறோங்க. அதாவது ஜூன் மாதம் 6ஆம் தேதிக்கு பிறகு ஜூலை மாதம் 28ஆம் தேதி வரைக்குமே இப்போ வந்து செவ்வாய் பகவான் கடகராசியிலிருந்து சிம்மராசிக்கு மாற்றமாகி இருக்கிறாரு. இந்த ஜூன் மாதம் 29ஆம் தேதி அந்த சிம்மத்திலிருந்து பயணம் பண்ணக்கூடிய இந்த நேரத்தில் இந்த பூமிகாரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் துலாம் ராசிக்கு பணத்தில் கோடீஸ்வர யோகத்தை, லாபத்தை, மகிழ்ச்சியை, அதிர்ஷ்டத்தை கொட்டி கொடுக்க போகிறாருங்க. கேட்கவே நல்லா இருக்கு. நிஜமாக என் வாழ்க்கையில் இது நடந்தால் சந்தோஷம்தான், உன்னை தேடி வந்து நன்றி சொல்வோம் அப்படின்னு இப்போ துலாம் ராசிக்காரவங்க யோசிப்பீங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும். காரணத்தோடு நான் சொல்கிறேங்க. ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருளை போக்கக்கூடிய ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. அந்த வகையில் துலாம் ராசிக்காரவங்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சிங்கிறது அற்புதமான பலன்களை கொடுக்க போகுதுங்க. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் 11ஆம் இடத்துக்கு sevvai peyarchi ஆகிறாங்க. இப்போ இந்த 11ஆம் இடம் அப்படிங்கிறது எதை குறிக்கும் தெரியுங்களா? செல்வாக்கு, வியாபாரத்தில் வளர்ச்சி அதிகரிக்கக்கூடிய இடம், குடும்பத்திலையும் சரி சமுதாயத்திலையும் சரி மதிப்பு மரியாதை உயரக்கூடிய இடம். எதிர்பாராத இடங்கள்ல இருந்து உங்களுக்கு மரியாதை தேடிக்கிட்டு வருங்க. இதே போல் கலைத்துறையில் சுக்கிரன் 6ஆம் இடத்துல இருந்தாலே சரிங்க, செவ்வாய் 11ஆம் இடத்துல வருவார்னாலும் கலைத்துறையில் இருக்கிறவங்க ஏராளமான நன்மைகளை பார்க்க போறீங்க. அதாவது சுக்கிர பகவான் ஜூன் மாதம் 29ஆம் தேதி வரைக்கும் ரிஷபராசியில் ஸ்தானத்தில் இருக்காருங்க. உங்களுடைய வார்த்தைகள் மூலமாக வருமானம் அதிகரிக்கும். செவ்வாய் சுக்கிரன் 2ஆம் இடத்தை பார்க்குறாங்க. இதனால் வருமானம் அதிகமாகும். அடுத்து தொழில் ரீதியாக பார்த்தோம்னாக்க பேச்சையே தொழில் கொண்ட அதிகாரத்தோடு சார்ந்த அதன் மூலம் வருமானம் அதிகரிக்கும். அதே போல் இனிமையான வார்த்தைகளை பேசவே காரிய வெற்றியை ஏற்படுத்துவீங்க. ஒட்டுமொத்தமாக அற்புதமான காலகட்டமாக அடுத்த 45 நாட்கள் துலாம் ராசிக்கு வாய்க்க பெற்றிருக்க தொழில் முறையில் நல்ல மாற்றம் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல வந்து உங்கள் சேவைகளை தேடி வரும். இருக்கக்கூடிய இடத்துலே வந்து பேர் அதிகமாகும், லாபம் அதிகரிக்கும். தொழிலில் வியாபாரத்தில் லாபம் அப்படிங்கிறது அபரிமிதமாக இருக்கும். எதிர்பார்க்க மாட்டீங்க, என்னடா அது அப்படிங்கிற மாதிரி. அதே போல் படிக்கக்கூடிய மாணவர்கள் அறிவு சார்ந்த விஷயத்தில் தடைகள் அனைத்தும் நீங்கி வெற்றி கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்க போகுது. இதோட 2ஆம் இடத்துக்கு சொந்த வீட்டை செவ்வாய் பார்க்கறதுனால உங்கள் வார்த்தையினால் நீங்கள் எதிர்பார்த்த பல்கலைக்கழகங்களில் சீட்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அதே போல் உங்களுடைய நீண்ட கால ஆசைகள் அனைத்தும் பூர்த்தியாகுங்க. இது மட்டும் இல்லைங்க, துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் தொழில் ரீதியில் இருந்த தடைகள் அனைத்தும் நீங்கும். ஓடி போனவங்களுக்கு 9ல் குருன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஓடி போனவங்க கூட திரும்பி வந்து ராஜ்யத்தை ஆளும் ஆற்றலை ஏற்படுத்தக்கூடியது இந்த sevvai peyarchi. உங்களுக்கு அமைச்சு கொடுத்திருக்க இந்த நமக்கு ஒன்றுமே தெரியல வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம்னு வைங்க, அங்கே ஒரு போட்டு வாப்பா வந்து ஆட்சி செய்யலாம்னு சொல்லிட்ட அளவுக்கு துலாம் ராசிக்கு chevvai bhagavan ஒரு சிம்மாசனத்தை போட்டு உங்களை வந்து அமர வைக்க போகிறாருங்க. அழுத காலம் போச்சு, இந்த அது ஆட்சி வந்துச்சுன்னு ஒட்டுமொத்தமாக அளவில் அதிகமான நல்ல பலன்களை நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. புதிய பொருட்கள் வாங்குவதற்காக யோகம் இருக்குது. வண்டி, வாகனம், சொத்து, வீடு, இது எல்லா வகையிலையுமே நீங்கள் ஆசைப்பட்டது எல்லாத்தையுமே அடையக்கூடிய மாதம்னு சொல்லலாம். இதோட குழந்தைகள் தொடர்பான விஷயத்திலையும் தன்னம்பிக்கை அதிகமாகும். திருமணம் ஆகாதவங்களுக்கு நல்ல செய்திகள், நல்ல வரன் தேடி வரும். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வேலை தேடிக்கொண்டிருக்கிறவங்களுக்கு நல்ல வேலை, நல்ல சம்பளத்தோடு அமையும். இதோடு சிலருக்கு திடீர் நிதி ஆதாயங்கள் கிடைக்கும். அதோடு பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். அற்புதமான காலகட்டமாக இருக்க போகுது. கூட பிறந்தவங்க விஷயத்தில் மட்டும் எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா துலாம் ராசிக்காரவங்களே செவ்வாய் பகவான் நல்லது பண்ணுறாரு. எந்த உறவுகளையும் குறிப்பிடக்கூட கிரகம் தெரியுங்களா? இவரை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் எல்லா விதத்துலேயுமே உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் அற்புதமான பலன்களையும் நன்மைகளையும் வாரி வாரி கொடுத்தாலும் உடன்பிறப்புகள் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க சொல்கிறாங்க. ஏன்னா உங்களுக்கு வளர்ச்சிகள் உங்கள் உடன்பிறப்புகளே தடைபடும். தப்பு தண்டாவுக்கெல்லாம் நீங்கள் போக மாட்டீங்க. நீங்கள் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு ஒதுங்கி நிற்கிற மாதிரி இருக்கும். ஏன் அவங்களே உங்களை எதிரியாக நினச்சி நிறைய இடங்கள்ல சண்டை சச்சரவுகளை கொண்டு வந்து சேர்ப்பாங்க. பார்த்து உஷாராக இருங்க. உடன்பிறப்புகள் கிட்ட அப்போ கூட பிறந்தவன் கிட்ட மட்டுமானாக்க அதுவும் கிடையாது. அந்த வகையில் இரண்டாவது வகையில் மூன்றாவது வகைகள் சொல்லுங்க இல்லையா? சித்தப்பா பசங்க, பெரியப்பா பையன், இந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா? ஏதாவது ஒரு வகையில் அந்த உறவுகளாக இருந்தாலும் சரிங்க, எச்சரிக்கையாக இருக்கணும். நேரம் காலம் நல்லா இருக்குது. பட் உறவுகள்னால கஷ்டப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உஷாராக இருங்க. இதோட வருமானத்தில் ஏற்படும். இதோட கடன் வாங்கி இருந்தீங்கன்னா முயற்சிகள் மூலம் வெற்றி பெறுவீங்க. முழுசாக அடைச்சிருவீங்க. புதிய வருமானம் ஆதாரங்களை உருவாக்க போகிறீங்க. வேலையை தொடங்குவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உயர் பதவி பாராட்டுக்களை பெறுவீங்க. சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் அரசு தொடர்பான வேலைகளிலிருந்து தடைகள் நீங்குது. உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணால் கூட சரி. மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் பூர்த்தியாகும். பணவரவு அதிகமாகுது. முன்னேற்றமான காலகட்டம். அதே போல் வணிகத்தில் நல்ல வெற்றியை பெறுவீங்க. அலுவலகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்குதுங்க. வாய்ப்பு இருக்குது. லாபம் உண்டு, முன்னேற்றம் உண்டு. இதோட நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ முதலாளி கீழே வேலை பார்த்தா கூட சரி, பணியிடங்களில் வந்து சேரும். சமுதாயத்தில் மதிப்பு மரியாதை புகழ் எல்லாமே அதிகரிக்க போகும். இதோட உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துவதற்கு இதோட கடினமான வேலையை கூட சுலபமாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் பெறுவ போகிறீங்க. ஒட்டுமொத்தமாக துலாம் ராசிக்காரவங்க இந்த செவ்வாய் பகவானை நீங்கள் கனவுல கூட எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்க போகிறாரு. இது நாள் வரைக்குமே கழுத்தை நெரிச்சுக்கிட்டு இருந்த உறவுகளுடைய சண்டை சச்சரவுகள் எல்லாமே முழுவதுமாக சரியாகும். செவ்வாய் பகவானுக்கு கொடுக்கக்கூடிய இந்த வாய்ப்பு மட்டும் பயன்படுத்துங்க அப்படின்னா வாழ்க்கை சிறக்கும். இந்த 45 நாள் அப்படிங்கிறதே அடுத்த பல வருடங்களுக்கு கூட இந்த பலன்கள் உங்களுக்கு எந்த வகையிலையுமே துணை வரும். சரிங்களா? இந்த வாய்ப்பு நிலைச்சிருக்க முருகப்பெருமானை, குறிப்பாக திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய அடிபாதாளத்தில் உங்கள் வாழ்க்கை இருந்தாலும் சரிங்க, மேலும் வர முடியும். வாழ்க்கை சிறக்கும், வழி பிறக்கும். வாழ்த்துக்கள்ங்க. முடிஞ்சால் குடும்பத்தோடு அந்த திருச்செந்தூர் ஆண்டவரை ஒரு முறை போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. கந்தன் கடவுள் இருக்க, கருணை மூர்த்தி இருக்க, கண் கலங்காத வாழ்க்கையோடு துலாம் துவண்டு போன வாழ்க்கையை விட்டுட்டு வெளியே வர போகிறீங்க, மகிழ்ச்சியாக வாழ போகிறீங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கரெக்டாக பயன்படுத்திக்கிங்க. வாழ்த்துக்கள்ங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.